மூணு கான்செப்ட் பார்த்துருந்தோம். அதுல வந்து மீன் அண்ட் மீடியன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? சராசரி அளவு மற்றும் இடைநிலை அளவு அப்படிங்கிற கான்செப்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இருக்கக்கூடிய கான்செப்ட் லாஸ்டா பார்க்க வேண்டியது முகடு, MODE. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த கான்செப்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இதோட இந்த எட்டாவது பாடம் முடிஞ்சுது. அடுத்த கிளாஸ்ல ஒன்பதாவது பாடம் புது லெசன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதோட நமக்கு போர்ஷனுமே கம்ப்ளீட் ஆயிடும். ஓகே, ஒன்பதாவது பாடம் வந்து ப்ராபபிலிட்டி, நிகழ்தகவு அப்படின்னு சொல்லிட்டோம். டென்த் ஸ்டாண்டர்ட் Mathsல புள்ளியியலும் நிகழ்தகவும் சேர்த்து ஒரே பாடமா பார்ப்பீங்க. சரிங்களா? எஸ். சரி, இப்போ இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இன்னைக்கான மோட்டிவேஷனல் லைனா வந்து ஒரு டைம் is precious அப்படின்னு சொல்லிட்டு, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. சரிங்களா? அந்த பழமொழிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏன் காலம் பொன் போன்றதுன்னு சொல்றாங்க, தங்கத்தையெல்லாம் விட விலை மதிப்புள்ளது காலம் நேரம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? நம்ம இப்போ இன்னைக்கு நடத்தக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டீச்சர் சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? இல்ல மேம் நான் இன்னைக்கு படிக்கல, சாரி, எனக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுல வந்து ரிலேட்டிவ் வந்துட்டாங்க, கெஸ்ட் வந்துட்டாங்க, நான் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன், ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் நம்மளோட கிளாஸ் டீச்சர் கிட்ட எக்ஸ்கியூஸ் வாங்கிடுவோம். மேமும் வந்து சரி ஓகேன்னு நமக்கு பாவம் பார்த்து கொடுத்துருவாங்க. பட் எக்ஸாம்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, ஸ்கூல் ஆர் கவர்மெண்ட் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த டேட்டை நம்மளால மாத்த முடியுமா? அந்த டேட்ல நீங்க என்ன பண்ணும்? எக்ஸாம் எழுதிதான் ஆகணும். கரெக்டா? எஸ். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு முதல் நாள் ராத்திரியோட ராத்திரியா உட்காந்து முழிச்சு தூக்கம் முழிச்சு படிச்சா உங்களால பத்து பாடம் படிச்சு முடிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. கிளாஸ்ல டீச்சர் என்ன பண்ணுவாங்க? ஹாஃப் ஹாஃப் லெசனா டெஸ்ட் வைப்பாங்க. அங்க நம்ம படிக்க மாட்டோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? எக்ஸாமுக்கு முதல் நாள் உட்காந்து முட்டு முட்டுன்னு முட்டிட்டு இருப்போம் தலைய. அப்புறம் வந்து பாதி தான் படிச்சிருப்போம், பாதி படிக்க மாட்டோம், தூங்கி இருக்க மாட்டோம், நம்மளால எக்ஸாம் ஒழுங்கா எழுத முடியாது எல்லாம். இதே நீங்க அன்னன்னைக்கு நடத்துற பாடத்தை அன்னன்னைக்கு அந்தந்த அரை அரை பாடமா வந்து படிச்சு படிச்சு டெஸ்ட் எழுதிருந்தீங்கன்னா, சப்போஸ் எக்ஸாமுக்கு முதல் நாள் அவங்க வீட்டுல கெஸ்டே வந்துட்டாங்க, இல்ல ஏதாவது ஒரு அன்பார்ச்சுனேட்லி ஏதாவது சம் பேட் சுச்சுவேஷன் உங்களால வந்து படிக்கவே முடியலன்னா கூட இந்த கிளாஸ் டெஸ்ட்டுக்கு நீங்க படிச்சதை வச்சு எக்ஸாமை வந்து உங்களால கண்டிப்பா அட்டன் பண்ணிருக்க முடியும். அப்ப அந்த நேரத்தை வந்து கிடைத்த நேரத்தை நீங்க பயன்படுத்தாம இல்லாத ஒரு நேரத்தை நே- நோக்கி நம்ம தேடி ஓடும் போது நமக்கு என்ன ஆகுறோம்? அங்க அந்த இடத்துல ஃபெயிலியர் தான் ஆகுறோம். நம்மளுடைய அச்சீவை வந்து அ- நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியல. கரெக்டா? Yes. So proper use of time helps you achieve your goals faster. நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் இலக்கை விரைவில் அடையலாம். ஓகேவா? ஏன் டைம் is precious, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சுதா? நம்ம அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சு முடிச்சோம்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த பாடத்தை சப்போஸ் எக்ஸாமுக்கு முதல்ல நமக்கே ஃபீவர் வந்துருச்சுப்பா, உங்களால படிக்கவே முடியும். கிளாஸ் டெஸ்ட்ல படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால என்ன பண்ணிருக்க முடியும்? படிச்சிருக்க முடியும். இதே வந்து உங்களால இப்ப படிக்க முடியாம போனதுக்கு what is the reason என்ன அப்படின்னா உங்களால கிளாஸ் டெஸ்ட்ல ஸ்கிப் பண்ணதான். ஓகேவா? சரி, இப்போ முகடு மீன் என்ன, மீடியன் என்ன, MODE என்ன அப்படிங்கிறது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு சொன்னேன். மீன்னா என்ன, மீடியன்னா என்ன, மோட்னா என்ன. ஃபர்ஸ்ட் ஒரு சிமுலேஷனை காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்புறம் கான்செப்டை சொல்லிடுறேன், அப்புறம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடும். ஸோ மீனுனா ஆவரேஜ், மீடியன்னா மிடில் வேல்யூ, மோடுனா மோஸ்ட் ஆஃபர். இதுதான் இதனுடைய சிம்பிள் மீனிங். வந்து மீன்னா ஆவரேஜ், மிடில் மீடியன்னா மிடில் வேல்யூ, MODE ஆஃப் மோடுனா மோஸ்ட் ஆஃபன், கண் நிறைய முறை வரக்கூடிய. இப்போ இங்க வந்து ஒரு வேல்யூஸ் கொடுத்திருக்காங்க. நம்ம ஏழு வேல்யூஸ் இருக்கிற ஒரு டேட்டா எடுத்துக்கிட்டு இருக்கோம். எட் ஒன்பது பத்து வேல்யூஸ் இருக்கிற ஒரு டேட்டா எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம எடுத்திருக்கோம்னா பத்து வேல்யூஸ்ல ஃபர்ஸ்ட் இதை என்ன பண்ணுவோம், அசெண்டிங் ஆர்டர்ல எழுதலாம் இல்லையா? முதல்ல வந்து ஏறு வரிசை ஆறு இறங்கு வரிசையில நம்ம வந்து எழுதுவோம். எழுதிட்டு மீன்னா இதைய பத்தையும் ஆட் பண்ணி பத்தால வகுக்கிறது தான் மீன். சரியா? மீடியன் அப்படின்னா இதை அசெண்டிங் ஆர்டர்ல எழுதும் போது பத்து வேல்யூஸ் இருக்கு. இதை நான் என்ன பண்றேன், அசெண்டிங் ஆர்டர்ல எழுதிடுறேன். ஃபர்ஸ்ட் சின்னதுல இருந்து பெருசா மூணு நாலு நாலு ஏழு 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 எட்டு ஒன்பது ஒன்பது பத்து. ஓகே, மூணு மூணு ஆறு ரெண்டு மூணு ஒன்பது ஒன்று பத்து, பத்து வேல்யூஸ் இருக்கு. சரி, இப்போ இது வந்து மீன்னா இது எல்லாத்தையும் நான் முதல்ல கூட்டணும். அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு பத்து ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு.
MODE அப்படின்னா என்னது? Most often. எந்தெந்த நம்பர் மோஸ்ட் ஆஃபன்? இதுல வந்து ஏழு தான். ஏழு அதிக முறை எது வந்திருக்கிறது? எது? ஏழு. கரெக்டா? சோ இப்ப நீங்க கேட்கலாம், நாலும் ரெண்டு டைம் வந்திருக்கு, ஒன்பதும் ரெண்டு டைம் வந்திருக்கு, ஏழும் ரெண்டு டைம் வந்திருக்குன்னா அது மூணு நம்பரையும் இப்ப எழுதியிருப்போம். ஆனா ஏழு வந்து அது ரெண்டை விட அதிகமா மூணு முறை வந்திருக்கு, த்ரீ டைம்ஸ் வந்திருக்கு. சோ அதனால அதை வந்து ஏழு தான் MODE. மீடியன் அப்படின்னா என்ன? இப்போ உங்களுக்கு மொத்தம் நாலு நாலு இந்த பக்கம் இந்த பக்கம் நாலு நாலு பிரிச்சுக்கோங்க. ஏழு கூட்டல் ஏழு பதினாலு, பதினாலு டிவைடட் பை ரெண்டு ஏழு. ஸோ மீடியன்னா ஈவன் நம்பர்னா ரெண்டு சைடையும் பிரிச்சுட்டு நடுவில் வர ரெண்டு நம்பரை ஆட் பண்ணி ரெண்டால டிவைட் பண்ணணும். இதே ஆட் நம்பர்னா எது சென்டர் வேல்யூ வருதோ அதை எடுத்து போட்டு மீடியன் சொல்லிட்டு போயிடலாம். ஸோ இப்போ mean, median, mode concept is clear. Range நமக்கு தேவையில்லை. ஓகேவா? ஸோ மீன் மீடியன் MODE தான் நமக்கு தேவை. மீன் மீடியன் MODE நமக்கு பார்த்தாச்சு. கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? எஸ், இவ்வளவுதான். இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாமா? ஒரே நிமிஷம். இந்த வேல்யூ ரிப்பீட்டடா உங்களுக்கு வருதோ உங்களுடைய MODE. ஓகேவா? ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை வரக்கூடியதை தான் நீங்க MODE அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகேவா? சரி, இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஷேர் பண்ணிடுறேன். தொழிலாளர்களின் மாத வருமானங்கள் முறையே அஞ்சாயிரம் ஏழாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன பண்ணணும்? அசெண்டிங் ஆர்டர்ல பண்ணணும். இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க? மூணுமே கேட்டிருக்காங்க. சராசரி, இடைநிலை அளவு, முகடு மூணும் கேட்டிருக்காங்க. குட். ஸோ இப்போ நம்ம போர்டில் பார்த்த கொஸ்டின் மாதிரியே தான். Monthly salary of ten employees are given below. Find the mean, median and mode. So first அவங்க கொடுத்துருக்கிறத நம்ம அசெண்டிங் ஆர்டர்ல எழுதிக்கலாம். ஸோ இது சேலரின்னு நான் எடுத்துக்கல, நம்பரா நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா நீங்க ஒவ்வொன்றுலையும் வந்து ருபீஸ் போடணும். பட் நீங்க எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் வந்ததுன்னா ருபீஸ் போட்டு முன்னாடி எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ருபீஸ் மென்ஷன் பண்ணணும்.
அஞ்சு தடவை செவன் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு தடவை எயிட் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. So number of values is equal to ten. அது ஈவன் நம்பர், இரட்டைப்படை எண். கொடுக்கப்பட்ட மதிப்புகளின் எண்ணிக்கை பத்து. பத்து என்பது ஒரு இரட்டை எண். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது? மீன் இல்லையா? சரி, இல்ல மீடியன் போட்டுடலாம். இங்க ஈவன் நம்பர் போட்டோம் இல்லையா, அதனால மீடியனை முடிச்சுட்டு மீனுக்கு போயிடலாம். Median is equal to ஏவிஜினா average of, இப்போ இது என்ன ஆகும்? Average of fifth and sixth value. Okay, சரி, அஞ்சாவது வேல்யூ எது இங்க? One two three four five, ஏழாயிரம் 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 பதினாலாயிரம். ஸோ அப்போ median equal to seven thousand. Median என்ன வரும்? செவன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா மோடும் செவன் தௌசண்ட் தான் வரும். ரீசன் என்னன்னா அஞ்சாயிரம் மூணு முறை வந்திருக்கு, எட்டாயிரம் ரெண்டு முறை வந்திருக்கு. Two times three three times five thousand. அதே வந்து செவன் தௌசண்ட் தான் ஃபைவ் டைம்ஸ் வந்திருக்கு. அதனால mode is also seven thousand. So மீனும் மீடியனும் மோடும் முடிச்சிட்டோம். இப்போ மீன் மட்டும் தானே கால்குலேட் பண்ணோம். இந்த given data seven thousand occurs maximum number of times, that is five times எழுதிக்கோங்க. சரியா? இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு? மீன் மட்டும்தான். Mean X bar is equal to இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி divided by ten, summation X divided by N அதனுடைய ஃபார்முலா. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும்.
Divided by ten. ஒரு சைஃபர் ஒரு சைஃபர் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா six thousand six hundred mean. Okay, so அப்போ mean is equal to six thousand six hundred, median is equal to seven thousand, mode is equal to seven thousand. ரெண்டாவது question, find the mode of the given data. கொடுக்கப்பட்ட மதிப்புகளின் முகடு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் அவங்க டேட்டா ராவா கொடுத்திருப்பாங்க, ரா டேட்டா கொடுத்திருப்பாங்க. நான் வந்து அசெண்டிங் ஆர்டர்ல மாத்திக்கிறேன். அவங்க கொடுத்திருக்கிற டேட்டாவை ஃபர்ஸ்ட் எழுதிடுறேன். சரி, இதுதான் கிவன் டேட்டா இல்லையா? இதுல நீங்க வந்து அசெண்டிங் ஆர்டர்ல மாத்துனீங்கன்னா one point three, two point one, three point one, three point one, three point two, three point three, three point three. One, two, three, four, five, six, seven. Seven. Seven data கொடுத்துருக்காங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் ஒன்னும் ரெண்டு தடவை வருது, த்ரீ பாயிண்ட் த்ரீயும் ரெண்டு தடவை வருது. அப்போ இது ரெண்டுமே வந்து MODE. நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டும் போது Simulationல காமிச்சேன் இல்லையா, three point one and three point three. இதை வந்து பை மாடல்னு சொல்லுவாங்க, இருமுகடு, பை மாடல். ஓகேங்களா? எஸ். அடுத்தது மூன்றாவது கேள்வி. ஃபார் the data அப்படின்னு ஒரு இது கொடுத்துட்டு if the மீன் கொடுத்துட்டாங்க, வேல்யூ ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, and also find the mode கேட்டு. மூன்றாவது கேள்வி எயிட் பாயிண்ட் த்ரீல தேர்ட் கொஸ்டின்.
Is equal to mean is equal to fourteen வந்து given. So இப்போ x bar is equal to summation x divided by n. இதான ஃபார்முலா. சரி, summation x க்கு என்னென்ன வேல்யூஸ் கொடுத்திருக்காங்க? eleven plus fifteen plus seventeen plus x plus one plus nineteen plus x minus two plus three divided by one two three four five six seven இல்லையா? சரி, இதுல நம்பர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடுங்க. இருபத்தாறு, முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு. இதுல வந்து இந்த ஒன்னையும் சேர்த்துரும். அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, மைனஸ் ரெண்டு மட்டும் இருக்கு. Sixty six plus two x minus two divided by seven. இதுல இருந்து sixty four plus two x divided by seven. Sixty four plus two x divided by seven equal to fourteen. இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. Fourteen into seven ninety eight. இதை டெலீட் பண்ணிடலாமா? Sixty four plus two x is equal to ninety eight. Two x is equal to ninety eight minus sixty four. Two x is equal to thirty four. X is equal to thirty four divided by two. X is equal to seventeen. So இங்க என்ன கேட்டிருந்தாங்க? X. So அப்போ x value seventeen. இப்போ இந்த சீரீஸ்ல எக்ஸுக்கு வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணாதான் MODE கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? eleven, fifteen, seventeen. எக்ஸோட value seventeen. Seventeen plus one eighteen, nineteen, seventeen minus two fifteen, three. Okay, சரி, இதுல எந்த வேல்யூ ரிப்பீட்டடா வந்திருக்கு? பதினஞ்சா?
ஓகே, அவ்வளவுதான். அடுத்தது ஆறாவது கொஸ்டின், சாரி நாலாவது question. The demand of tracksuit of different sizes as obtained by the survey is given below. Which size is greater demanded? அது எது வந்து greater demanded இருக்கோ அதுதான் MODE. அவங்க கொஸ்டினை வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. கிரேட்டர் டிமாண்ட் மல்டிபிள் டைம்ஸ் நிறைய முறை வர்றது தான் MODE. ஸோ நிறைய தேவைப்படுறது தான் MODE. இப்போ ஃபார்ட்டிங்கிற சைஸை வந்து ஐம்பது பேருக்கு தேவைப்படுதுன்னா அதுதான் MODE. ஓகேவா? So thirty eight first thirty eight size வந்து தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட். இது உங்களுக்கு புக்லேயே கொஷின் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி நைன் சைஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ஸ்க்கு, ஃபார்ட்டி சைஸஸ் தேர்ட்டி செவன் பர்சன்ஸ்க்கு, forty one size is for thirteen பர்சன்ஸ்க்கு, forty two sizes for twenty six பர்சன்ஸ்க்கு, forty three sizes for eight persons, forty four sizes for six persons and forty five sizes for two persons. Okay, so இதுதான் வந்து உங்களுக்கு டோட்டல். ஓகேவா? இதுல எந்த சைஸ் வந்து தேர்ட்டி செவன் பர்சன்ஸ்க்கு ஃபார்ட்டி சைஸ் வந்து தேவைப்படுதா? முப்ப மீதி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தாறு முப்பத்து பதினஞ்சு இருபத்தாறு எட்டு ஆறுன்னு. ஸோ முப்பத்தி ஏழு பேத்துக்கு நாற்பது சைஸ் தேவைப்படுது. அப்போ so forty is in great demand. Okay, அஞ்சாவது கொஸ்டினும் ஆறாவது கொஸ்டினும் ஒரே மாடல் கொஸ்டின் நான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிடுறேன். ஆறாவது ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். Find the mode of the following data. Marks கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து உங்களுடைய ஃப்ரீக்வன்சி வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். Zero to ten marks twenty two students, ten to twenty mark thirty eight students, twenty to thirty marks forty six students, thirty to forty marks thirty four students, and forty to fifty marks twenty students. So அப்போ MODE கால்குலேட் பண்றதுக்கு இப்போ இங்க வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஜாஸ்தியா இருக்கு. அப்போ மாடல் கிளாஸ் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி இல்லையா? ஏன்னா since it has the maximum frequency, எதுக்கு அதிக ஃப்ரீக்வன்சி இருக்கோ அதுதான் வந்து மாடல் கிளாஸா எடுத்துப்போம். மாடல் MODE முகடு. ஸோ எல் வந்து lower boundary twenty, frequency forty six, F one வந்து அதற்கு முன்னாடி இருக்கிற frequency thirty eight, F two அதற்கு பின்னாடி இருக்கிற frequency thirty four, class interval வந்து தேர்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி வந்து டென்னு, சி வந்து ten. Okay, so mode calculate பண்றதுக்கு formula L plus F minus F one divided by two F minus F one minus F two into C. Okay, சரி, எல்லோட வேல்யூ என்ன? இருபது பிளஸ் நாற்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி எட்டு டிவைடட் பை ரெண்டு இன்டூ நாற்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி எட்டு மைனஸ் முப்பத்தி நாலு இன்டூ கிளாஸ் இன்டர்வல் பத்து. சரிங்களா? இருபது பிளஸ் நாற்பத்தி ஆறுல முப்பத்தெட்டை கழிச்சா எட்டு. நாற்பத்தாறு ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு மைனஸ் இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா எழுபத்தி ரெண்டு இன்டூ பத்து.